மருத்துவ சேவையில் புதிய மைல்கல்லை அடையும் வகையில் கோவை ஆரஸ்புரம் பகுதியில் உள்ள தி ஐ ஃபவுண்டேஷன் மருத்துவமனை உலகத்தரத்தில் அதிநவீன வசதியுடன் கூடிய புதிய கட்டிடத்தை திறந்துள்ளது கோவையை தலைமையிடமாக கொண்டு கண் மருத்துவத்தில் சிறந்த சேவையை வழங்கி வரும் தி ஐ ஃபவுண்டேஷன் கோவை கண் மருத்துவமனையின் புதிய கட்டிடத்தின் திறப்பு விழா கோவை ஆரஸ்புரத்தில் நடைபெற்றது இந்நிகழ்வில் தி ஐ ஃபவுண்டேஷன் மருத்துவமனையின் மருத்துவ இயக்குநர் டாக்டர் சித்ரா ராமமூர்த்தி வரவேற்புரை வழங்கினார் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் ராமமூர்த்தி சிறப்புரை ஆற்றினார் திறக்கப்பட்டுள்ள புதிய கட்டிடத்தின் சிறப்புகள் பற்றி டாக்டர் ஸ்ரேயாஸ் ராமமூர்த்தி விளக்க உரை ஆற்றினார் இந்த நிகழ்வில் கௌரவ விருந்தினர்களாக ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்வீட்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் கிருஷ்ணன் கங்கா மருத்துவமனையின் ஆர்த்தோபீடிக் அறுவை சிகிச்சை துறை தலைவர் டாக்டர் ராஜசேகரன் கிராஃப்ட்ஸ்மேன் ஆட்டோமேஷன் நிறுவனத்தின் தலைவர் ஸ்ரீனிவாசன் ரவி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு வாழ்த்துரை ஆற்றினார் மேலும் சிஐஐ கியூயூ ஹெல்த் கேர் கேட்டிலிஸ்ட் நிறுவனத்தின் நிறுவனர் சுவாமிநாதன் சென்டர் ஃபார் சைட் கண் மருத்துவமனை குழுமத்தின் தலைவர் டாக்டர் மகிபால் சச்சேதேவ் மற்றும் சென்னையை சேர்ந்த அரவிந்த் கண் மருத்துவமனையின் தலைமை மருத்துவ அதிகாரி டாக்டர் அரவிந்த் ஸ்ரீனிவாசன் ஆரின் கேப்டிபிள் பார்ட்னர்ஸ் நிறுவனத்தின் தலைவர் மோகன்தாஸ் டாக்டர் கீர்த்தன் ஷா ஸ்ரேயாஸ் சச்சேதேவ் ஆகியோர் தி ஐ ஃபவுண்டேஷன் கண் மருத்துவமனையின் சிறப்புகளை எடுத்துக் கூறினர் தொடர்ந்து புதிய கட்டிடத்தின் திறப்பு விழா குறித்து தி ஐ ஃபவுண்டேஷன் கண் மருத்துவமனையின் தலைவர் டாக்டர் ராமமூர்த்தி கூறுகையில் ஒன்று புள்ளி இருபது லட்சம் சதுரடியில் விரிவாக்கப்பட்ட வளாகம் அதிநவீன தொழில்நுட்பம் மற்றும் நவீன வசதியுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது இது எங்கள் சேவைகளை மேம்படுத்தவும் உயர்தர சிகிச்சையை வழங்கவும் எங்களுக்கு உதவுகிறது இக்கட்டிட உள்கட்டமைப்பின் ஒவ்வொரு பகுதியும் நோயாளியின் நலனை கருத்தில் கொண்டு வடிவமைக்கப்பட்டது இக்குறிப்பிடத்தக்க விரிவாக்கம் ஒரு சிறந்த கண் மருத்துவ சேவை மூலம் நோயாளியின் சிகிச்சை அனுபவங்கள் மேம்பட வேண்டும் என்ற எங்கள் உறுதிப்பாட்டை பிரதிபலிக்கிறது என தெரிவித்தார்